அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை முழுமையா பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இது குறித்த உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறத கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். கேள்விப்படலைனாலும் அதோட முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சு கொள்ளலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு முருகர் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரியமானது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் சொந்த வீடு, வேலை வாய்ப்பு, திருமண பாக்கியம், குழந்தை தேர்வு, இதெல்லாம் நமக்கு நிறைவா கிடைக்கணும் அப்படின்னா முருகர் தைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை எல்லாருக்குமே இன்றளவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருமே இதை கடைபிடிச்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம செய்யக்கூடிய முருகர் வழிபாடு வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி நிரந்தரமான வருமானத்தை கொடுத்து செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளம் இட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. அவ்வளவு பெரிய உண்மையான ஒரு நிதர்சனமான வாக்குன்னே சொல்லலாம் இந்த செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு. சரி, இப்படி நம்ம முருகர் வழிபாடு செய்யும் பொழுது வீட்டுல எல்லாருமே இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேல் வச்சிருக்கோம். வீட்டுல முதல்ல வேல் வைக்கலாமா? வீட்டுல வேல் வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு சில நியதிகளை நம்ம சரியா கடைபிடிக்கல அப்படின்னா அந்த வேல் நமக்கு நிச்சயமாக பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையே கொடுக்கும்னு சொல்றாங்க. சரி, இப்ப பொதுவா எல்லாருமே வீட்டுல வேல் வச்சுக்கலாமா அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். வேல் வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமானது, உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு நீங்க அதை சரி பேணி காக்கல அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சறுக்கலை ஏற்படுத்தும் வாழ்க்கையில அப்படின்னு தான் சொல்லணும். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளுடைய வாக்கா இருக்கு. நம்முடைய வினைகள் அனைத்துமே அகன்று முருகப்பெருமானின் அருளால் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். இதுல முக்கியமானது வேல் வழிபாடுன்னு நம்ம சொல்லுவோம். எல்லாருக்கும் இன்னைக்கு என் கையில ஒரு 100 ரூபாய் இருக்கு, நான் கடைக்கு போறேன், கிடைக்குது, வேல் வாங்கி வச்சுட்டேன், இனி என் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு நான் அது மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தா தான் இருக்கும்னே சொல்லலாம். ஆமா, கடின உழைப்பின்றி எதுவுமே கிடைக்காது. அந்த கடின உழைப்பின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை சேமிக்க மட்டுமே நமக்கு பல வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். அனாவசியமான செலவுகளை குறைத்து அந்த பணம் உங்களுக்கு சேமிப்பாக மாறி வாழ்க்கையின அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பை அருளக்கூடியதான் இறை வழிபாடுன்னு சொல்லலாம்.
அதுல முருகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை இன்றளவும் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முதல் விஷயம், உங்கள எத்தனை பேருக்கு முருகரை பிடிக்கும்? முருகர்கிட்டே என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவை மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க முருக பக்தர்களா இருக்கீங்கிறத இந்த லைக் மூலமா நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறந்துடாம கீழே முருகா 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 என்று அற்புதமான அந்த முருகனுடைய திருநாமத்தை ஆவது எழுதி வைங்க. உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் வந்து கமெண்ட்ஸ்ல எழுதி வைங்க. கூற்று பிரார்த்தனை மூலமாக அனைத்து வேண்டுதல்களும் சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு நகரணும் அப்படின்னாலே இறை வழிபாடு நமக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகமா இருக்கும்னு சொல்லலாம். சரி, எல்லாரும் வீட்டுல வந்து வேல் வாங்கி வழிபாடு செய்யணும்ன்ற ஆசை இருக்கு. அப்படி நீங்க வேல் வாங்க குறிங்க அப்படின்னா பித்தளை இல்லைன்னா வெள்ளி, இந்த ரெண்டு பொருளால ஆன வேலை மட்டும் வாங்கி வைங்க. மற்ற பொருட்களால் ஆன வேலை வாங்காதீங்க. இந்த ஆர்டிபிஷியல் வேல் டெக்கரேட்டிவ் பீசஸ், இந்த ஒயிட் மெட்டல் பீசஸ், தயவு செய்து இதெல்லாம் கொண்டு வந்து பூஜை அறையில வைத்து அழகு பார்க்காதீங்க. பித்தளை இல்லைன்னா வெள்ளி. இப்போ உங்க வீட்டுல வேல் வாங்கிட்டீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய அன்று சுத்தபத்தமாக இருக்கணும். நான்வெஜ் சமைக்கிறத தவிர்த்துட்டு சுத்தபத்தமா வீட்டெல்லாம் சரி பண்ணிட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையே. நீங்க இப்ப ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதா இருந்தாலும் அப்படிதான் ஆர்டர் பண்ணணும். நேரா போய் வாங்குறதா இருந்தாலும் அப்படிதான் வாங்கணும். இப்ப வேல் வாங்கிட்டோம். ஒன்னு பித்தளையால் ஆன வேல் இல்லைன்னா வெள்ளி யாழ் ஆன வேல் வாங்கி வீட்டுல வச்சுட்டோம். சரி, அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா வேல் வழிபாடு. வேல் வழிபாடுன்னு ஒரு முறை இருக்கு. அந்த வேல் வழிபாட்டை நம்ம சரியா செய்யணும். வேல் நம்ம வீட்டுல வந்து வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலே என்ற இலிருந்து பாத்தீங்கன்னா முருகர் நம் இல்லத்தை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு தான் அர்த்தம். அதை சரியான முறைப்படி நீங்க தெரிஞ்சு செய்யணும் அப்படின்னு சொல்லலாம். எப்படி இந்த வேல் வழிபாடு செய்யறது அப்படின்னா, முருகருடைய வழிபாடும் முருகனை வழிபடக்க ஊடியவர்களுடைய எண்ணிக்கையும் இன்னைக்கு நிறைய பேர் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அதிகமா வேல் வழிபாடு அப்படிங்கிறத ரொம்ப சொற்பமானவங்க செஞ்சுட்டு வரோம். ஒண்ணு, நம்ம ஆலயத்திற்கு சென்று கோவில்ல குருக்களை கிட்ட வேல் கொடுத்து நம்ம பூஜை செய்ய சொல்லி வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்டுல வைத்தே நம்ம பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்தது முருகருடைய ஆலயத்திற்கு சென்று ஆலய தரிசனம் மேற்கொள்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அதையும் நம்ம தாராளமா செய்யணும். அதுக்கப்புறமா வேல் வழிபாடு செய்வதற்கு மட்டும் கிடையாதுங்க. வேல் வாங்குவதற்கும் வேல் வழிபாட்டினை துவங்குவதற்குமே ஒரு சில முறைகள் இருக்குன்னே சொல்லுவாங்க. அதன்படிதான் நம்ம செய்வோம். அப்படின்னா நல்ல பலன்களை அடைய முடியும். வேல் வாங்கிட்டோம், வாங்குறதே நல்ல நேரம், நாட்கிழமைகள்லாம் பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் பால், பன்னீர் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு நெல்லுல 1 மணி நேரம் வச்சிருந்து, நல்லெண்ணெயில 1 மணி நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு தான் நீங்க பூஜை அறையில விபூதியால அழகா அபிஷேகம் பண்ணியும் நீங்க வைக்கணும். நல்லா தொடச்சிட்டு சுவாமி கையால வைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஒரு சிறிய சொம்பு எடுத்துக்கோங்க, அதுல அரிசர் இல்லைன்னா விபூதி நிரப்பி அதுக்கு நடுவுல தான் பாத்தீங்கன்னா வேல் வைத்து வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. தினமும் அந்த வேலை எடுத்து தனியா ஒரு தட்டுல வச்சு அபிஷேகம் செய்யறது நல்லது. தினமும் முடியலன்னா கூட 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது செய்யறது ரொம்பவே நல்லது. விபூதியும் சந்தனமும் வைத்து நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்வோமோ அதே மாதிரியே பண்றது ரொம்ப நல்லது. முருகருடைய வேல், மாறல் வேல், பதிகம் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் படிக்கிறதும் நல்லது. முருகனுடைய அஷ்டோத்திரம் படித்து வழிபாடு செய்யறதும் விசேஷமானது. வேலை நிறுத்தி வைத்து அல்லது படுக்க வசமா வச்சு நம்ம எந்த முறையிலையும் அபிஷேகம் பண்ணலாம். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சுக்கோங்க. வேலோட இந்த நுனி பகுதை பாத்தீங்கன்னா ரொம்ப கூர்மையா இல்லாத மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப கூர்மையா இருக்கு அப்படின்னா எலும்பு சம்பளம் ஒன்று சர்வீஸை வச்சுக்கோங்க. இல்லைன்னா சந்தனம் அழகா ஒரு உருண்டை மாதிரி எடுத்து வச்சிருங்க. கச்செவ்வாய்க்கிழமை மட்டுமாவது அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்யறது தான் சிறப்பு. கார்த்திகை, சஷ்டி இது போன்ற நாட்களில் வேல் அபிஷேகம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களால எது முடியுமோ அதை செய்யுங்க. இப்ப நிறைய பேர், இன்னும் சில பேர் இந்த வேல் வாங்கிட்டு போய் காணிக்கையா நான் கோவில்ல கொடுக்கறேன் படின்னு கொடுக்கறது. அந்த மாதிரினா அவங்க கொடுக்கிற வேல் ஒண்ணு பித்தளையால் இருந்த வேலா இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா வெள்ளியால் இருந்த வேலா இருந்தா வாங்கிக்கோங்க. ஆர்டிபிஷியல் வேலா இருந்தா வாங்காதீங்க. ஒயிட் மெட்டல்ல செஞ்ச வேலா இருந்தா வாங்காதீங்க. இதெல்லாம் நீங்க தானமா வாங்கி அதை கொண்டு போய் பூஜையில வைக்கிறத விட நீங்க வைக்க ஆமா இருக்கிறதே ரொம்ப நல்லது. எந்த வேலா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தானமாக பெறக்கூடிய வேலா வந்தாலும் சரி, ஒண்ணு பித்தளை இல்லைன்னா வெள்ளி, இது ரெண்டு தவிர யார் எந்த வேல் கொடுத்தாலும் வாங்காதீங்க, வாங்காதீங்க, வாங்காதீங்க. அதை வைத்து வழிபாடு செய்யாதீங்க.
வேல் வச்சிருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் பூஜை செய்தீங்க அப்படின்னாலே நிறைவேறாத பலன்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாகவே அதை கைகூடி வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாத ஏறி நீங்க செஞ்சு பார்க்கலாம். வேல் வைத்து முறையா வழிபாடு செய்து வாழ்க்கையில ஏற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி. சந்திப்போம் மற்றொரு பதிவில். நன்றி.